இந்த இனிமையான மதிய வேளையிலே ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் தெய்வீகமான இறை ஆசிரியர் IAP3 இறை ஆசிரியர் பயிற்சியில் கலந்து கொள்ள அனைத்து இறை ஆசிரியர்களையும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகிறோம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நமக்கு கவி விளக்கம் சுனிதாமா ஷேர் பண்ணுவீங்களா? சுசீலாமா?
அம்மா ஷேர் பண்ணிட்டேங்கம்மா.
ஓகேம்மா, வாழ்க வளமுடன். நம்ம அருத்தந்தை வந்து நம்ம வந்து உண்மையிலே மிக மிக கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அருத்தந்தையோட உச்சக்கட்ட பயிற்சி என்ன அப்படின்னா நம்மளோட காயகல்ப பயிற்சி தான். காயகல்ப பயிற்சி தான் நமக்கு கிடைச்ச ஒரு எல்லா பயிற்சிகளும் உயர்வா இருந்தா கூட இந்த காயகல்ப பயிற்சி வந்து நமக்கு ரொம்ப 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 சிறப்பு. அப்ப அருத்தந்தை வந்து இன்னைக்கு அந்த காயகல்ப கவியில தான் கொடுத்துருக்காங்க. இந்த காயகல்பம் பண்றதுனால நமக்கு என்னெல்லாம் நன்மை இருக்கு அப்படிங்கிறத இந்த கவியில வந்து ரொம்ப சிறப்பா அருத்தந்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. வாழ்க வளமுடன். முதல்ல கவியை ஃபுல்லா வாசித்திடலாம். கரை போக்கி வித்ததனை உறையச் செய்யும் காயகற்ப பயிற்சியினால் உளநோய் நீங்கும். நிறை மனமும் ஈகையோடு பொறுமை கற்பு நேர் நிறையும் மன்னிப்பும் இயல்பாய் ஓங்கும். இறை உணர்வு விழிப்பு நிலை அறிவு கூர்மை இனிய சொல் எண்ணத்தின் உறுதி மேன்மை மறைபொருளாம் மனம் உயிர் மெய் உணர்வு கிட்டும். மாதவமாய் பிறப்பிறப்பு தொடர் அறுக்கும். பாருங்க, நம்ம அந்த காயகல்பத்துக்காக நான் பண்ற நேரம் வந்து ரொம்ப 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 கம்மியான ஒரு நேரம் தான். ஆனா இதோட பலன்கள் பாருங்க. கரை போக்கி வித்ததனை உறைய செய்யும். இப்ப நம்ம வித்துன்னு இருக்குல்ல, வித்துலதான் நமக்கு என்ன இருக்குது? பதிவுகள் இருக்கு, புண்ணிய paava padhivugal இருக்கு. அப்ப கரை அப்படின்னா என்னது? இப்ப நம்ம ஒரு சட்டையில வந்து ஒரு கரை பட்டுருச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஐயோ சட்டை கரையாயிருச்சே அப்படின்ட்டு அதை ஊற வச்சு துவைச்சு அந்த கரையை எடுத்துருவோம். அப்ப அத மாதிரி நம்ம கிட்ட என்ன இருக்குது? பாவப்பதிவுகள் கரையா இருக்குது. பாவப்பதிவுகள் கரையா இருக்கும்போது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம எவ்வளவு துன்பப்படுறோம், உடல் துன்பம், மன துன்பம், எவ்வளவு பிரச்சனை இருக்குது. அப்ப நம்ம இந்த காயகல்ப பயிற்சி பண்றதுனால என்ன ஆகுதான், கரை போக்கி அந்த கரை நமக்கு போகுது அப்படிங்கிறாங்க அருத்தந்தை. அந்த வித்துவை நம்ம என்ன சென்றோம்? பியூரிஃபை பண்றோம். அஸ்வினி முத்திரை போட்டு மூலபந்தம் எப்ப என்ன பண்ணுவோம்? கடைஞ்சு எடுத்தா நல்ல குவாலிட்டியான நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தயிரை கூட சொல்லுவோம்ல, நல்லா கடைஞ்சது என்ன பண்ணுவோம், வெண்ணெய் திரண்டு வரும். அத மாதிரி நம்ம அஸ்வினி முத்திரை 10 தடவை போட்டு நல்லா அது திரண்டு வரும்போது அதை மூலபந்தம் பண்ணி அதை தலைக்கு உச்சிக்கு கொண்டு போய் உடல் ஃபுல்லா ஒரு ஒரு செல்களுக்குள்ளும் நம்ம அந்த காயகல்ப பரவ விடுறோம். அப்ப என்ன ஆகுதுன்னா நம்ம கிட்ட இருக்கிற கரை போகுது. அந்த வித்து என்ன ஆகுது? பியூர் ஆகுது. வித்துல களங்கங்கள் இருக்கு. நல்ல அந்த களங்கங்கள், அந்த கரைங்கிறது களங்கங்கள் தான். அந்த கரையை போக்கி வித்ததனை உறைய செய்யும். நம்ம என்ன சொல்லுவோம்? வித்து நீர்த்து போகும் அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்ப நம்ம பிறப்புக்கும் இறப்புக்கும் யாரு காரணம்? ஜீவ வித்து குழம்பு தான். வித்து முதன் முதல்ல அது உருவாகும் போது அந்த வித்து குழம்புலதான் நம்மளுக்கு பிறப்பு இறப்பு அது தொடர்றது வந்து வித்து குழம்பு தான். அப்ப அந்த வித்தை என்ன பண்றோம்? கெட்டிப்படுத்துறோம், குவாலிட்டி பண்றோம். அந்த வித்து குவாலிட்டி ஆகும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? வானு கொடு உயிர் துகள்கள் தோய்ந்து உடல் ஃபுல்லா நமக்கு சுற்றி வருது. அந்த வித்து எப்ப நம்மளுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமா அது தரம் குறையுதோ அப்ப அந்த உயிர் துகளோட எண்ணிக்கை குறையும். அப்படியே கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிரும்? அந்த வித்து உடைப்பட்டு வெளியில வந்து மரணம் வரும்னு சொல்றோம். அப்ப அந்த வித்ததனை உறைய செய்யும், அதை நல்லா கெட்டிப்படுத்தும், கரைகளை போக்கும். காயக்கல்ப பயிற்சியினால் உளநோய் நீங்கும். உளநோய் அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம்னா மனம் தான் உள்ளம் அப்படின்னு சொல்றோம், அப்படிதானே? நம்ம வள்ளலார் பாடல்ல கூட கேட்டிருக்கீங்கன்னா, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க வள்ளலார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது நம்ம உள்ளம்ன்றது வந்து நீங்க நினைச்சு பாருங்களேன். இப்போ ஒரு ஒரு பொருள் வாங்குறோம், ஒருத்தர் ஒருத்தர் கொடுக்குறாரு, அப்ப நம்ம காய் வாங்குறோம். அப்ப அவங்ககிட்ட கேட்கிறோம், என்னம்மா கால் கிலோ காய் எவ்வளோ? அம்மா 20 ரூபா. அம்மா நீங்க என்னம்மா எவ்வளோ ரூபாய் இவ்வளோ ரூபாய் சொல்றீங்க? ஏம்மா நானே 15 ரூபான்னு தாம்மா அங்கே வாங்கி உங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுக்குறேன் அப்படிம்பாங்க. அப்போ அவங்களுக்குள்ள மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குமா, அது சொல்லும், ஏய் 15 ரூபாய்க்கா வாங்கினேன், 10 ரூபாய்க்கு தானே வாங்கினேன், ஏன் இப்படி போய் சொல்ற? அதுதான் உள்ளம். உள்ளம் எப்போது எப்படிதான் இருக்கும்னா உண்மை மட்டும்தான் இருக்கும். உள்ளத்துல இறைவன் இருக்காங்க, உண்மை மட்டும்தான் இருக்கும். அப்ப இன்னொரு என்ன சொல்லுவான், ஒருத்தர் நம்மளுக்கு பிடிக்கவே செய்யாது, ஆனா அவங்க கிட்ட பேசும்போது பாத்தீங்கன்னா, ச்சே எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், எவ்வளவு நல்ல குணம் நீங்க, அப்படி இப்படின்னு ரொம்ப ஒருத்தவங்களை பாராட்டினாலே அவங்க நம்ம கிட்ட ஐஸ் வச்சாலே என்ன இருக்குன்னு அர்த்தம், அவங்க நம்ம கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு எதிர்பார்க்கிறாங்கன்றதான் அர்த்தம். இயல்பா இருக்காது. அப்ப அது என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த உள்ள ஒண்ணு இருக்கும், வெளியில ஒண்ணு இருக்கும். உள்ளத்துல இருக்கிறது வந்து அப்படியே உண்மைத்தனமாக வரணும்னா அந்த உள்ளம் இறைவன் தான், அந்த உண்மைதான் நமக்கு எப்போது வரும். அப்ப அந்த உளநோய் நீங்கும் அப்படின்னு அர்த்தம் கொடுத்திருக்காங்க. அந்த உளநோய் எப்படி இருக்கும்? உள்ளத்துல உண்மை மட்டுமே தான் இருக்கும், உளநோய் நீங்கும். அப்ப கரை போக்கி வித்ததனை உறைய செய்யும் காயக்கற்ப பயிற்சியினால் உளநோய் நீங்கும். நம்ம எவ்வளோ ஈஸியா அந்த காயக்கல்ப பயிற்சியை நம்ம நெக்லெக்ட் பண்றோம். இந்த ஒரு பாடலை நம்ம கேட்டாலே போதும், நம்ம என்ன பண்ண மாட்டோம், இந்த பயிற்சியை விட மாட்டோம். அடுத்ததான் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்களேன், நிறை மனமும் ஈகையோடு பொறுமை கற்பு நேர் நிறையும் மன்னிப்பும் இயல்பாய் ஓங்கும். மகரிஷியோட அந்த பாடல் கூட நீங்க கேட்டிருப்பீங்க பாருங்களேன். எண்ணம் தான் தனதென்று இறுகி குறுகி நின்று மண்ணை பொன்னை மென்மேலும் மாறி மாறி நினைந்து கர்மம் புகாமல் என்னுள் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா. அப்போ எண்ணம் தான் தனது அப்படின்னு இறுகி குறுகிருது. இப்ப தான் தனதுன்னா என்னது? எல்லாமே எனக்குள்ளதுதான், எல்லாமே நான் அந்த வேலையில இருக்கிறேன், எனக்கு இவ்வளோ பதவி, எனக்கு அவ்வளோ புகழ் இருக்கு, என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்கு, நான் இவ்வளோ நகை வச்சிருக்கேன், இது எல்லாமே என் பிள்ளைக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் போகக்கூடாது, என் பிள்ளை நல்லா இருந்தா போதும் அப்படின்னு தனது இறுகி குறுகி நிற்கும் போது மகரிஷி என்ன சொல்லுவாங்க, தான் தனதுக்கு பிறந்த அவல குழந்தைகள் தான். ஏன்னா அது வந்து ஒரு தம்பதியர்னு சொல்லிட்டாங்க, அது ஒரு வியத்தகு தம்பதியர். அப்ப அந்த தம்பதியர்னு வந்தா குழந்தை வரதானே செய்யும். அப்படி அவல குழந்தைகளா வந்தவங்க தான் யாரு அப்படின்னா, பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். இந்த 6 குணங்களும் இந்த தான் தனதுன்னு பெற்றோர்களுக்கு பிறந்த அவல குழந்தைகள். அப்ப இந்த அவல குழந்தைகளை இதே மகரிஷி என்ன சொல்லுவாங்க, பேராசை என்னவா மாத்தலாம், நிறை மனமா மாத்தலாம். அப்ப அது சொல்லியிருக்காங்க பாருங்க, நிறை மனமும் ஈகையோடு பொறுமை கற்பு. சினம்ங்கிறது என்னதாக்குறோம், பொறுமைன்னு சொல்றோம். உயர்வு தாழ்வு மனசாட்சியதை நேர் நிறை, அதாவது சமநோக்கு பார்வை. வஞ்சம்ங்கிறத மன்னிப்பா மாத்துறோம். பேராசை, சினம், கடும் பற்று, இது ஒரு இது மேல கடும் பற்று வச்சிருக்கோம். அதுக்கு நேர் ஆப்போசிட் என்ன, ஈகை. எதனால யாருக்கும் கொடுக்கலாம், இது எல்லாமே இறைவன் எனக்கு கொடுத்ததான், இதையும் நான் கொண்டு போறதில்லை, என்னால முடிந்த வரைக்கும் நான் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்குறேன்ற அந்த ஈகை. சினம்ங்கிறத நம்ம என்னதான் கொடுத்துறோம், பொறுமை அப்படின்னு மாத்திக்கிறோம். அப்ப இந்த 6 நல்ல குணங்களும் இயல்பாவே வரும்னு அர்த்தத்தை கொடுத்திருக்காங்க, கேரண்டியே கொடுத்திருக்காங்க. காயக்கல்பத்தை நம்ம சரியா பண்ணோம்னா இந்த 6 குணங்களும் நமக்கு நிறைவா இருக்கும். அதாவது நிறை மனம், மனசு எப்போதுமே ஒரு நிறைவான ஒரு மனதுல இருப்போம். அதுல என்ன இருக்காது, பேராசை இருக்காது. கடவுளுக்கு நன்றி மட்டுமே சொல்லுவோம், கடவுள் எனக்கு இவ்வளவு நல்லதை கொடுத்திருக்கீங்களே அப்படின்ற நன்றி மட்டுமே சொல்லுவோம். கடும் பற்றா இருக்கிறது என்ன பண்ணுவோம், ஈகையா மாறிடுவோம். எது மேலேயும் பற்று, இந்த வீடு, இந்த நகை, இந்த பொருள், இது எதுவுமே எனக்கு சொந்தம் இல்லை, என்னால முடிஞ்சு நான் அறிவை கொடுக்கறேனா, நான் பணத்தை கொடுக்கறேனா, நான் இல்லைன்னா உடலால கொடுக்கறேனா, எல்லாமே ஈகையா கொடுக்கறது தான் ஈகையோடு சினத்தை என்னதான் ஆக்கிறோம், பொறுமையா மாறிடுது. உயர்வு தாழ் மனப்பான்மை என்ன பண்றோம், நேர் நிறைய ஆக்கிறோம். அதாவது என்ன சொல்றோம், எல்லாரும் ஒண்ணுதான், அவங்க கூடினவங்க இல்லை எனக்குள்ளேயே தாழ்வு, அவங்க பெரியவங்க, இந்த இதே கிடையாது, எல்லாருமே நேர் நிறை அப்படின்றது. மன்னிப்பு அப்படிங்கிறது நம்ம யார் மேலேயுமே வஞ்சம் வச்சுக்க மாட்டோம், அது மன்னிப்பா மாறிடும். கருப்பு நெறி, அதான் என்ன சொல்றது, முறையற்ற பால் கவர்ச்சி கருப்பு நெறியா மாறிடுது. அப்ப இந்த 6 குணங்களும் இயல்பாகவே ஓங்குன்றாங்க. இதுக்கு நம்ம மாத்தவே வேண்டாம். காயகல்பத்தை நம்ம சரியா பண்ணோம்னா அந்த வித்துல உள்ள கரை போகுது. இந்த வித்துல எதன் மூலம் வந்திருக்கு? என் அம்மா அப்பா, ஆச்சி தாத்தா, அவங்க முன்னோர், அவங்க முன்னோர்னு ஓரறிவு ஆரம்பிச்சு இந்த மனிதன் வர வரைக்கும் வந்து இத்தனை தலைமுறைகளா வந்த அத்தனை கரையும் தான் என்கிட்ட இருக்குது. அப்ப இதுக்கு நான் மட்டும் கிடையாது, இதுக்கு குற்றவாளி நான் கிடையாது. எல்லாரோட பதிவு. ஒரு தாத்தா பேராசை பிடிச்சவரா இருப்பாரு, இல்ல அவங்க முன்னோர் யாரோ ஒருத்தங்க கோபக்காரங்களா இருந்திருப்பாங்க. அப்ப இந்த கரையை தான் நம்ம பண்ண என்ன பண்றோம், கிளீன் பண்றோமா? அப்ப இந்த நல்ல குணங்கள் இயல்பாவே வந்துருன்றாங்க. அதுதான் அந்த வார்த்தை அருத்தந்தையோட ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம ரொம்ப தெளிவா கவனிக்கணும். இயல்பாய் ஓங்கும். இறை உணர்வு, விழிப்பு நிலை, அறிவு கூர்மை. இறை உணர்வுனா எப்போதுமே ஒரு இறை சிந்தனை. அதாவது இறை உணர்வுனா எப்ப பாருங்களேன், இன்னைக்கு நான் காலையில எழும்புனதுல இருந்து எல்லாமே இந்த இறைவனால எனக்கு என்ன, எப்போதுமே இந்த இறை சிந்தனை தான். அப்ப இறை சிந்தனை வந்தாலே இந்த தன்முனைப்புங்கிற ஆணவம் நம்ம கிட்ட வரவே செய்யாது. ஏன்னா இறை உணர்வு, இப்ப நம்ம கோயிலுக்கு போனா சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு வீட்டுல வந்துட்டு வீட்டுல உள்ளவங்ககிட்ட எல்லாம் கோபப்பட்டுட்டு சண்டை போட்டுட்டு இப்படி இருந்தோம்னா நம்மகிட்ட இறை உணர்வு போயிருது. இறை உணர்வு நமக்குள்ள எப்போது இருந்தா நம்மகிட்ட எப்படி இருக்கும்? இறைவனோட குணம் என்ன? அன்பு, கருணை. அப்ப இறை உணர்வு எப்படி இருக்கும்னு சொல்றாங்க அருத்தந்தை, எப்போது இருக்கும். விழிப்பு நிலை, விழிப்பு நிலைன்னா என்ன? இப்ப உணர்ச்சி நிலைக்குள்ள போயிட்டோம்னா அந்த 6 தீய குணங்கள் நமக்கு வருது, தான் தனதுங்கிறது வருது. அதுவே நான் விழிப்பு நிலைக்குள்ள வந்துட்டேன்னா உணர்வு நிலைக்குள்ள வர்றேன். அதாவது நான் புதிதாக எந்த ஒரு பாவமும் பண்ண மாட்டேன். யார் என்ன எது எப்படி பண்ணாலும் நான் அந்த இடத்துல எப்படி இருக்கிறேன்னா விழிப்பாக இருக்கிறேன். விழிப்பான என்ன? கண் திறந்துன்னா கண்ணை திறந்துட்டு இருக்கோன்றோம்ல, அதே மாதிரி உணர்வு நிலையில இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப மகரிஷி என்ன சொல்றாங்க? இறை உணர்வு, விழிப்பு நிலை. அப்ப நான் விழிப்பு நிலையில இருந்தேன்னா உணர்வு நிலை, உணர்வு நிலையில இருந்தேன்னா ஆல்பா ஃப்ரீக்வன்சில தான் இருப்பேன். ஆல்பா ஃப்ரீக்வன்சில ஆகினையில நான் இருந்தேன் அப்படின்னா நான் எப்போதுமே எப்படி இருக்க மாட்டேன். எப்ப இந்த உணர்ச்சிக்குள்ள நான் போறேன்னா அப்பதான் எனக்கு இந்த கெட்ட குணங்களே வருது. பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ் மனப்பான்மை, வஞ்சம், நான் அகந்தை, ஆணவம், கன்மம், மாயை, என்னோடது அப்படின்ற ஒரு பற்று, இது எல்லாமே வருது. ஆனா விழிப்பு நிலைக்குள்ள வந்துட்டேன்னா இது எதுவுமே எனக்கு வராது. நான் புதிதாக பாவப்பதிவு எடுக்க மாட்டேன். அப்ப அறிவு கூர்மை. அறிவு கூர்மைன்னா எப்படி இருக்கு? இப்ப நமக்கு எல்லாருக்கும் அருத்தந்தை வச்சிருக்கதே என்னது? அறிவு திருக்கோயில் தானே வச்சாங்க. அப்ப அறிவு கூர்மை அப்படின்னா அறிவு வந்து கூர்மையா இருக்குது. அதாவது ஏதாவது ஒரு நம்ம தப்பா வேலை செஞ்சா என்ன கேட்பாங்க? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டியே அப்படின்னு கேட்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அந்த இடத்துல அறிவு போயிருச்சு. அப்ப அந்த உணர்ச்சி நிலைக்குள்ள போயிட்டா அறிவு கூர்மையாக இருக்காது. அப்ப இறை உணர்வு, விழிப்பு நிலை, அறிவு கூர்மை, இனிய சொல், எண்ணத்தின் உறுதி, மேன்மை.
மகரிஷி சொல்லுவாங்கல்ல, இன்முகமும் எளிமையுமே எனது செல்வம் அப்படிம்பாங்க. வீடோ ஏக வெளி அப்படிம்பாங்க. என்ன அர்த்தம்? நான் என்கிட்ட யார்கிட்ட பார்த்தாலும் மகரிஷியை பத்தி கேட்டு பாருங்களேன், அவங்க கூட வாழ்ந்த பேராசிரியர்கள்ட்டெல்லாம், ஐயோ மகரிஷி அவ்வளோ ஒரு குணம், எப்படி ஒரு இன்முகமா இருப்பாங்க, அவங்க பேசுறதே அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மனா இப்போ ஒரு குணத்துல இருப்போம், நல்லா தவம் பண்ணி ஒரு குணத்துக்கு வருவோம், வீட்டுல யாராவது சண்டை போட்டாங்கன்னா டக்குன்னு குணம் மாறிடும். அப்ப எப்படி இருப்போமா நம்ம? இனிய சொல் தான், யார்கிட்டனாலும் ஒரு அன்பான சொல். என்னோட சொல்லால யாருக்குமே எந்த நேரத்துலயும் துன்பம் விளைவிக்காத ஒரு நிலையில இருப்போம். இனிய சொல் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. எண்ணத்தின் உறுதி. இப்ப என்ன இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணத்துல நம்ம என்ன இருப்போம்னா, நைட்டு படுக்கும்போது என்ன நினைப்போம், நான் காலையில எழும்பி உடற்பயிற்சி பண்ண போறேன், தவம் பண்ண போறேன், காயகல்பம் பண்றேன், நான் காஃபி டீ குடிக்க மாட்டேன், என் உடலுக்கு ஆரோக்கியமான நல்ல உணவுகளை தான் நான் சாப்பிடுவேன், பழங்கள் காய்கறிகள் கீரைகள் எல்லாம் சாப்பிடுவேன்னு எண்ணம் போட்டுட்டேன். எண்ணமெல்லாம் நல்லா தான் போட்டேன். ஏன்னா எது கேட்டேன், நிறைய உறைவுகள் எல்லாரும் சாயங்காலம் பேசுறத வச்சு கேட்டேன். ஆனா அந்த எண்ணத்துல உறுதி இருக்கா? காலையில எழும்போதே லேட்டா எழும்புறேன், பயிற்சியை விட்டுட்டேன், சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டு மேல ஒரு பற்று வந்து வேண்டாத சாப்பிட்டுட்டேன், அப்புறம் கோவப்பட்டுட்டேன். அப்ப இந்த எண்ணம் நினைக்கிறதுல உறுதி இருக்கா? இல்ல. ஆனா காயகல்பம் பண்ணா அந்த எண்ணத்துல உறுதி இருக்கும். நான் என்ன நினைக்கிறேன்னா, ஏன்னா நம்ம பஞ்சேந்திரிய தவம் சொல்லும் போது கூட சொல்லுவாங்க பாருங்களேன், அந்த நாக்கின் மீது தவம் அப்படின்னு சொல்லும் போது என்ன அர்த்தம்னா, இந்த நாக்கு வந்து எத்தனை ருசியை அனுபவிச்சிருக்கும். நான் மட்டும் இல்லை, என் அம்மா அப்பா ஆச்சி தாத்தா அத்தனை தலைமுறையா அதை அனுபவிச்சிருக்குமா. அந்த நாக்கு என்ன பண்ணும், என்ன சீக்கிரமா விடாது. ஏய் சாப்பிடு, இன்னைக்கு ஒரு நாள் நான் பாத்துக்கலாம் அப்படிங்கும். அப்ப அந்த எண்ணத்துல உறுதி இல்லாத காரணம் அதுவும் நம்மளோட பதிவுல இருக்குது, அந்த வித்துல இருக்குது. எண்ணத்தின் உறுதி மேன்மை. மேன்மையான ஒண்ணுதான் நான் நினைப்பேன், நல்லது மட்டுமே தான் நினைப்பேன், வேண்டாத நான் என்ன பண்ண மாட்டேன், நினைக்க மாட்டேன், கீழானதை நான் நினைக்கவே மாட்டேன், மேன்மையானதை மட்டும்தான் நான் நினைப்பேன். மறைப்பொருளாம் மனம் உயிர் மெய் உணர்வு கிட்டும். இப்ப நம்ம மனவளக்கலைக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம யாருக்காவது தெரியுமா மறைப்பொருள் என்னெல்லாம் இருக்குன்னு? தெரியாது. இந்த உயிர் உள்ள இருக்குது, உயிரின் படர்க்கை நிலைதான் மனம், இதை நான் சரியா வச்சுட்டேன்னா நான் இந்த பிறவிலே அந்த மெய் உணர்வு அடையலாம், இறை உணர்வு நான் பெறலாம் அப்படின்ற எதுவுமே எனக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது, இங்க உள்ள மக்கள் மனித சமுதாயத்துக்கும் அது தெரியாது. அவங்க எதை கண்ணால எதை பாக்குறாங்களோ அதை மட்டும்தான் நம்புவாங்க. மறைப்பொருளை அவங்க மறைப்பொருளை உணரதான் முடியும். நான் தவம் பண்ணேன்னா ஆக்னையில அந்த சுகத்தை அனுபவிக்க தான் முடியும், சுத்த வெளி போனேன்னா அந்த பேரின்ப நிலையை அடைய தான் முடியும். அப்ப அதெல்லாம் மறைப்பொருள். நீங்க எங்க காட்டுங்க, உங்க உயிரை காட்டுங்கன்னு சொன்னா காட்ட முடியுமா? கோடானு கோடி உயிர்த்துகள்ல ஒரு உயிர் இவ்வளோன்னு அந்த மகான் தான் சொல்லியிருக்காரு.
ஆயிரத்துல இத்தனை கூறு பிரிச்சு நமக்கு படிச்சிருக்கிறோம் தானே. அப்ப மனம் யாராவது சொல்ல முடியுமா? மனம்ன்றது நல்லதை நினைக்குது, கெட்டது நினைக்குது, எல்லாமே எனது உயிரின் படர்க்கை நிலை தானே மனம். அப்ப நான் அந்த கரை நீங்க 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 என்னோட மனம் எப்படி இருக்கும், அந்த மறைப்பொருளை நான் என்ன பண்ணுவேன், உணர முடியும். மறைப்பொருளாம் மனம் உயிர் மெய் உணர்வு கிட்டும். அப்ப நான் என்ன உணர்வு கிடைச்சிரும்? மெய் உணர்வு பெற்றுவேன். மெய் உணர்வுனா என்னது? உண்மைதான், உண்மை உணர்வு. மெய்னா உண்மை, மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்றோம். உண்மை பொருள். இறைவன் எப்படி இருக்கிறாரு? மெய்ப்பொருள், மெய் ஞானம். மெய் ஞானம்னா என்னது? உண்மையான அந்த ஞானம். மெய்னா உண்மை. அப்ப இந்த நம்ம உடலுக்குள்ள இருக்கிற அந்த கருமையத்தையோ நம்ம என்ன சொல்றோம், கருமையம்னு ஒண்ணு இருக்குன்னு தெரியும். ஆனா அதை நம்ம கண்ணால பார்க்க முடியுமா? எல்லாரும் சொல்றாங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்க உடலை தான் அழிச்சிடுறாங்க, அந்த ஆன்மா அழிவு கிடையாது, அந்த ஆன்மாவுக்காக நான் நினைச்சு கும்பிடுறேன் எல்லாம் சொல்றாங்க. அந்த ஆன்மாவை யாராவது காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அப்ப இந்த மறை பொருளான அந்த மனம் உயிர் மெய்யுணர்வு கிட்டும் மாதவமாய் பிறப்பு இறப்பு தொடர் அறுக்கும். இது முக்கியமான லைன். மாதவம், தவமாய் தவம் இருந்து அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப அருத்தந்தை பிறக்கிறதுக்கு அவங்க அம்மா அப்பா தவமாய் தவம் இருந்தாங்க. அப்ப தவ புதல்வரா அவர் பிறந்தாரு. இப்ப நமக்கு நம்ம முன்னோர் செய்த தவம் தான் நமக்கு இந்த குரு கிடைச்சிருக்காங்க. இத்தனை விளக்கங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. இல்லைன்னா நமக்கு இதை பத்தி தெரியுமா? அப்ப என்ன ஆகுறோம்? ஆரம்பத்துல ஓரறிவு தாவரம் வந்துச்சு, ஈரறிவா வந்து மூன்றறிவு அப்படி விலங்கினத்துல பரித்துண்ணல், அது எல்லாமே அந்த விலங்கின தன்மைகள் எல்லாமே இருக்கலாம். ஏன் அப்படி நாய் மாதிரி கத்துற, ஏன் அப்படி இந்த குரங்கு மாதிரி தாவுற, இந்த குணங்கள் விலங்கின குணங்கள் எல்லாம் வந்து அப்ப மனிதன்ட்டே அது வந்து ஒரு முதன் முதல்ல ஒரு நினைச்சு பாருங்களேன், ஒரு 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 தம்பதியர் உருவாயிருப்பாங்களா? அந்த தம்பதியருக்கு பிறந்த குழந்தைக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா கடன்ல இருந்திருக்கும், அப்படிதானே? அப்ப அந்த உயிர் என்ன நினைக்கும், இந்த கடனை அடைச்சா போதும்பா, நீ இறைவன்ட்ட வான்னு அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்த தலைமுறைகள் வந்து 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 இப்ப நம்ம கோடிக்கணக்கான பாவப்பதிவுகளை கொண்டு வந்திருக்கிறோம். இப்ப மகான்கள்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்க முன்னோர் பாக்கியத்துல அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஞான நிலையிலே பிறக்குறாங்க. பிறந்து அவங்க வாழ்றதுக்குள்ளேயே அந்த இறைவனை அடைஞ்சிடுறாங்க. நாம என்ன பண்றோம், அந்த மகானை கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதான் மகரிஷிட்ட இருக்கிற பெரிய விஷயம், அது ஒண்ணுதான். மகரிஷி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப பாபா சாய்பாபாவை கும்பிடுற பக்தர்கள் நிறைய இருக்காங்க. சாய்பாபா அந்த இறைவனோடு பெற்றுட்டாரு, ஆனா இவங்களால பெற முடியுதா? பாபாவை போய் வணங்கதான் செய்யறாங்க. ஆனா மகரிஷி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ட்ரெயின்ல முன்னாடி பெட்டியில போயிட்டு இருக்கிறேன், நீங்க எல்லாரும் பின்னாடி வந்துட்டே இருக்கீங்க, நீங்களும் வந்துடலாம். இந்த பயிற்சிகளை நீங்க சரியா செஞ்சீங்கன்னா நீங்களும் இந்த பிறவில இறைவனோடு பெறலான்னு கேரண்டி கொடுத்துருக்காங்க. அருத்தந்தையோட கவிகளை படிச்சா நமக்கு அந்த விளக்கம் தெரியும். அப்ப இந்த காயகல்பம் பண்ணாலே பிறப்பிறப்பு தொடர் அறுத்துருங்கிறாங்க. எதுக்கு நம்ம அப்ப நான் இத்தனை பதிவுகளை கொண்டு வந்திருக்கிறேன், வந்துட்டு நான் என்ன பண்றேன், வந்த வேலையை விட்டுட்டு நான் வீடு வாங்கணும், நகை வாங்கணும், பொருள் வாங்கணும், என் பிள்ளை, என் பேரன், என் பேத்தின்னு என் முன்னோர் ஒரு 50 கோடி கடனை கொடுத்தாங்கன்னா நான் 100 கோடி என் பிள்ளை கொடுத்துட்டு அடுத்த பிறவி, அடுத்த பிறவி, அடுத்த பிறவி பிறந்துகிட்டே இருக்கிறேன். எத்தனை என்ன சொல்லுவாங்க, எத்தனை பிறவி நான் பிறர் குலைத்து ஏழையானேன்னு ஒரு ஞானி பாடியிருக்காரு. பிறர் குலைத்து ஏழையானேன்னா இந்த பிறவி எடுத்து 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 திருப்பி வந்தா என்ன, சோறு பொங்கு குழம்பு வை, அடுத்து பிள்ளை பெறணும், அடுத்து இது பண்ணணும், இதே கஷ்டத்தை நான் படுறேன். அப்ப அந்த பிறப்பறுப்பை தொடர நிறுக்கணும், அதை நிறுத்தணும் அப்படின்னா, அறுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த பிறவில நான் கடனை அடைச்சு இறைவனோடு பெற்றணும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும், தொண்டு செய்யணும். தொண்டு நான் ஒண்ணு கஷ்டத்தை அனுபவிக்கணும், அடுத்தவங்க துன்பத்தை போக்கணும். யாருக்கும் ஒரு உடற்பயிற்சி கற்றுக் கொடுக்கறது, தவம் கொடுக்கறது, நல்ல மனதார வாழ்த்துறது, யார் என்கிட்ட என்ன சொன்னாலும் அவங்க கிட்ட பதில் கொடுக்காமல், அவங்கள்ட்ட புதிதா பதிவு போடாம இந்த நிலைக்கு போகும்போது நம்ம பிறப்ப இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம உணர்ந்திருக்கோம். அப்ப அந்த கரை தான் நீங்குதே, காயக்கல்பம் பண்ணும்போது அந்த கரை நீங்கி அந்த பிறப்பறுப்பு தொடர் அறுக்கும் அப்படின்னு ரொம்ப சிறப்பா கொடுத்துருக்காங்க. இந்த கவியை நம்ம எழுதுறது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது, இதுல இத்தனை விஷயம் அந்த காயக்கல்பத்தால இருக்குதா அப்படின்ற அந்த விளக்கத்தை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னோன்னா கண்டிப்பாக நம்ம காயக்கல்பம் செய்யாம இருக்கவே மாட்டோம். ஒரு 10 நிமிடம் இந்த காயக்கல்பத்துக்கு நம்ம ஒதுக்குறோம். காலையில குளிக்கும் போது ஒரு நிமிடம், சாப்பிடும்போது ஒரு காலையில பயிற்சியில 3 தடவை, காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, அந்த சாப்பாடு நமக்குள்ள என்னதான் மாறுது, பிரசாதமா மாறுது. குளிக்கும் போது அந்த தண்ணி நமக்குள்ள என்னதான் மாறுது, அந்த எந்த தண்ணியால வர எந்த ஜலதோஷமும் நமக்கு வராது. மாலை நேர காயக்கல்பம், இரவு உணவு, படுக்கும்போது இந்த காயகல்பத்தை நம்ம விடாம பண்ணாலே இத்தனை விஷயம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த விளக்கத்தை நம்ம கேட்டதுக்கு அப்புறம் இதை சும்மா நான் ஏதோ மனப்பாடம் பண்ணி கவி எழுதி போட்டுட்டேன், குரூப்ல போட்டுட்டேன், ஷேர் பண்ணிட்டேன்னு இல்லாமல் இந்த காயகல்பத்தை நான் விடாம செய்வேன் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை நம்ம எடுத்துக்கணும். அவ்வளோ நன்மைகளை அறுத்தந்து கேரண்டி கொடுத்துருக்காங்க. பிறப்பறுப்பு தொடர்ந்து இருக்கும், இந்த பிறகு இறைவனோடு பெற்றுலாம்ப்பான்றாங்க. இதை விட நமக்கு என்ன வேணும்? அப்ப இந்த கவியை மீண்டும் ஒரு முறை வாசித்து நான் நிறைவு பண்றேன். கரை போக்கி வித்ததனை உறையச் செய்யும் காயகல்ப பயிற்சியினால் உளநோய் நீங்கும், நிறை மனமும் ஈகையோடு பொறுமை கற்பு நேர் நிறையும் மன்னிப்பும் இயல்பாய் ஓங்கும். இறை உணர்வு விழிப்பு நிலை அறிவு கூர்மை இனிய சொல் எண்ணத்தின் உறுதி மேன்மை மறைபொருளாம் மனம் உயிர் மெய் உணர்வு கிட்டும் மாதவமாய் பிறப்பிறப்பு தொடரறுக்கும்.
வாழ்த்துக்கள். மிக சிறப்பு. இந்த கவியை நம்ம உணர்ந்து மனப்பாடம் பண்ணி எழுதி இந்த கவியை தினம் தினம் நாம் சொல்லி காயகல்பத்தை நிறைவாக இன்றிலிருந்து நாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்த இறை சாதனை மார்க்கத்திற்கும் கலந்து கொண்ட இறை சாதனை மார்க்க இறை ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். நீங்க எல்லாருமே இப்ப வந்து 5 நிமிட உரை கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி ஐயா எதுக்காக உங்களை இந்த இது கொடுக்குறாரு அப்படின்னா, நம்ம மக்கள் வந்து அறியாமையில எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க எல்லாரும் நல்லா வரணும்னா நம்மளோட உரை, நம்ம பேசுற அந்த உரை, நம்ம அந்த விளக்கம், வேதாத்திரியத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னா நம்மளுக்கு பேச்சுக்கலைன்னு ஒண்ணு கண்டிப்பா வேணும். அப்ப அதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகணும் அப்படின்றதுனாலதான் இப்ப என்ன கொடுத்துருக்காங்க, 5 நிமிட உரை கொடுத்துருக்காங்க. அதையும் உங்க இன்ட்ரெஸ்ட் விட்டுட்டாங்க, நீங்க தெளிவு பண்ணி வாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இன்னும் நிறைய பேர் நீங்க கொடுக்காம இருக்கிறீங்க. அதனால நீங்க ஆழ்ந்த ஒரு எண்ணம் வச்சுக்கோங்க, நான் கண்டிப்பாக இதை நல்லா பேசி பேசி வேதாத்திரியத்தை உள்வாங்கி நிறைய மக்களுக்கு இதை நான் கொண்டு போறதுக்காக இதை செய்வேன்ற எண்ணத்தை வச்சுட்டு உங்களுக்கு பிடித்த ஒரு டாபிக்கை எடுத்து 5 நிமிட உரைக்கு நீங்களாவே வாலண்டியரா போய் நான் இதை கொடுக்குறேன்னு சொல்லி மாலை 4 மணிக்கு உங்களுக்கு அதற்கான நேரம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அனைவருமே இதை கொடுத்தீங்கன்னா அடுத்து 10 நிமிட உரை, 15 நிமிட உரை, அரை மணி நேர உரை, இப்படி நீங்க உரை கொஞ்சம் கொஞ்சமா கூடி கூடி பேசி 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 நல்ல ஒரு பேச்சுக்களை வளர்த்து இந்த மக்கள்கிட்ட இந்த விளக்கத்தை நீங்க கொடுக்கணும். இதுதான் உங்களை பிறப்பறுப்பு தொடர் அறுக்கும். நீங்க இறைவனூர் பெறுவதற்கு, வந்த வினையை போக்கி உங்க பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு சொத்தை கொடுக்கறதுக்கு, புண்ணிய பதிவை கொடுக்கறதுக்கு இது ஒன்றுதான் வழி அப்படிங்கிறத உணர்ந்து 5 நிமிட உரையை சிறப்பா கொடுக்கலாம். வாழ்த்துக்கள். மிக சிறப்பாக மீண்டும் ஒரு முறை இறை ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி அம்மா.